அன்பு தமிழ் நண்பர்களே, வணக்கம். இந்த திராவிட குஞ்சுகள் நேர்மையாளன் உலகமகா யோக்கிய சிகாமணியை கோர்ட்டு விடுதலை செய்து விட்டதாக சமூக வலைதளங்களில் கிடந்து குதிக்கிறாங்க. அவருக்கு மந்திரி பதவி திரும்ப வழங்கப்படும். ஸ்டாலின் மகிழ்ச்சி கடலில் திளைக்கிறார். கட்டுமரம் ஏதாவது கிடைத்தால் கரையேறுவார் என்று இஷ்டத்துக்கும் சினிமா ரீல்களை அவுத்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. அவுத்து விடுவது வேறு யாரும் அல்ல, இந்த இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் வேலை பார்க்கும் இருநூறு ரூபா தினக்கூலிகள் தான். மேலே ஐம்பது ரூபா சேர்த்து கொடுப்பாங்கன்னு நினைச்சு இப்படி கத்துறாங்களோ என்னமோ தெரியல. திமுகவின் ஆமவட வக்கீல்கள் இந்த கேஸை சொதப்பி விடுவாங்க என்று கப்ப சிப்ஸ் வக்கீலையும் புறந்தள்ளிவிட்டு டெல்லியிலேயே அதிக ஃபீஸ் வாங்கும் முகில் ரஸ்தோகி என்ற பிஜேபி ஆதரவு வக்கீலிடம் சரணடைந்து இருக்கிறார்கள். ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் ஒன்று போட்டு ஒரு ஜட்ஜு சேம்பர்ல போய் கெஞ்சி கூத்தாடி சரணடைவதிலிருந்தாவது விலக்கு கொடுங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு வழக்கமான நடைமுறை தான். மேல்முறையீடு வழக்கு இன்னும் அபெக்ஸ் கோர்ட்டில் அட்மிஷன் ஆகவில்லை. அதுக்குள்ள ஹைகோர்ட்ல கொடுத்த ஒரு மாச டைம் முடிந்து விட்டால் உள்ள தூக்கி போட்டுருவானே, அது மகா கேவலமாகி விடுமே. அது திராவிடத்துக்கே கேவலம் இல்லையா? அதனால எம்பூட்டு காசு செலவானாலும் பரவாயில்ல என்று கோடிகளில் ஃபீஸ் வாங்கும் வக்கீலிடம் சென்று சரணடைந்திருக்கிறார்கள். இவர் ஒரு கொள்ளக்காரன் என்றால் அவர் அதை விட சம்பல் கொள்ளக்காரன், மணிக்கூர் கணக்கில் ஃபீஸ் வாங்குறவர். என்ன செய்வது? அழ வேண்டியதை அழுதுதானே தீர வேண்டும். மண்ணை தின்னுட்டோம், தண்ணி குடிச்சு தானே ஆகணும். இதை போய் வெற்றி வெற்றி, செம்மண்ணுக்கு வெற்றி, திராவிட மண்ணுக்கு வெற்றி, பெரியார் மண்ணுக்கு வெற்றி, கொள்ளையடிக்கும் உரிமைக்கு வெற்றி என்பது போல சொல்லிக்கொண்டு திரிந்தால் நாம் என்ன செய்வது? வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும். வயசாகி போச்சுங்க, முன்ன மாதிரி கொள்ளையடிக்க முடியல, தண்டனையை குறைச்சு கொடு சாமி என்று ஜட்ஜி ஜெயச்சந்திரனிடம் கேட்ட மாதிரி அங்க சுப்ரீம் கோர்ட்டு ஒன் பெஞ்சு ஜட்ஜிடம் கேட்டு பார்த்து இருப்பாங்களோ என்று எனக்கு ஒரு டவுட்டு. மேல்முறையீடு மனுவை எடுக்கும் வரையாவது சரணடைவதிலிருந்து விலக்கு கொடு சாமி என்று கேட்டதற்கு ஜட்ஜே இறக்கப்பட்டு இந்தா விலக்கு வச்சுக்கோ அப்படின்னு தீர்ப்பை கொடுத்து விட்டார். இதுதான் இவர்களின் வெற்றி கொண்டாட்டத்துக்கு காரணம். மேல்முறையீட்டு மனுவை லிஸ்டிங் பண்ணி இருக்காங்களே தவிர இன்னும் விசாரணைக்கு வரவில்லை. அது ஒரு மாத காலத்துக்கு மேல ஆகலாம். அதுக்குள்ள பிடிச்சி உள்ள போட்டுட்டா என்ன பண்றது? அது விசாரணைக்கு வரும்போது செந்தில் பாலாஜி மாதிரி ஆஞ்சியோகிராம், பைபாஸ் சர்ஜரி, மூளை வேலை செய்யலை, எலக்ட்ரோ என்செஃபாலோகிராம் எடுக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி காவேரி மருத்துவமனையில் போய் படுத்துக்கிட்டு சில காலம் தப்பிக்கலாம். பல காலம் அப்படி தப்பிக்க முடியாது கண்ணு. வழக்கு விசாரணைக்கு வரும்போது இந்த மாதிரி காரணங்களை சொல்லி விசாரணையை இழுத்தடிக்கலாமே தவிர வேறொன்றும் செய்ய முடியாது. அப்படி முகில் ரஸ்தோகி சொல்லி கொடுக்காமலா இருந்திருப்பார்? இதெல்லாம் சொல்லி கொடுக்காமலே திமுக காரங்களுக்கு நல்லாவே தெரியும். வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை இந்த உலகில். Cuddalore vigilance anti corruption department வேலை மெனக்கிட்டு சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் ஸ்பெஷல் ஜட்ஜிடம் போட்ட கேஸையே நீர்த்து போக வச்சவங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்ல இழுத்தடிக்கவா தெரியாது? இது ஒரு திராவிட மாடல் வழக்கு. கொள்ளையடிச்ச காசுல கொஞ்சத்தை வக்கீல்களுக்கு தண்டமா அளணும். ஒரு மணி நேரம் வாதாட கோடிகளில் அளணும். அந்த வவுத்தெரிச்சல்ல சில காலம் சில நாள் தூக்கம் இல்லாம இருக்கும். அதுக்கு அல்ப்ராசோலமோ டைசிபாமோ போட்டு தூங்க வேண்டியதுதான், வேற என்ன செய்ய? அதுக்காக கொள்ளையடிக்காம கையை கட்டிக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? அந்த வழக்கில் முதல் குற்றவாளி பொன்முடி, இரண்டாவது குற்றவாளி அவரது மனைவி, மூன்றாவது குற்றவாளி அவரது மாமியார், நான்காவது ஐந்தாவது குற்றவாளிகள் அவரது நண்பர்கள். இதில் மூன்று நான்கு ஐந்தாவது குற்றவாளிகள் சிகா எஜுகேஷனல் ட்ரஸ்டில் மேதகு ட்ரஸ்டிகளாக இருக்கிறார்கள். இவர்கள் கல்வி பணி ஆற்றி வந்த கல்வி தந்தைகள், தமிழனை கல்வியில் தலை தூக்க வைத்த சிகாமணிகள். பாவம், அவர்கள் தலைதான் இப்போ தொங்கி போய் கிடக்கிறது. தமிழக மக்களின் கல்வித்தரம் உயரணும்னு பாடுபடுற பெரியாரின் யோக்கிய சிகாமணிகள் இவர்கள். அவங்கள போய் அரெஸ்ட் பண்ணி கல்வி பணியை ஸ்தம்பிக்க வச்சுட்டாங்க ஐயா. அதுதான் வருத்தமா இருக்கு. கேவலப்படுத்தி பார்க்கறாங்க இந்த எதிரிகள். இது இவ்வுலகில் இல்லாத அந்த இறைவனுக்கே அடுக்காது. இவங்களுக்கு தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை எப்படியும் தண்டனை வாங்கி தந்துவிடும் என்று நீங்கள் நிச்சயமாக நம்பலாம். அதற்கான ஆதாரங்களை கோர்ட்டில் கொடுப்பார்கள் என்பதை நம்பித்தான் ஆக வேண்டும். தமிழக மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று நம் முதல்வர் கூறியதை நம்பினீர்கள் அல்லவா? அப்ப இதையும் நம்பித்தான் ஆகணும். நம்பி தொலைப்போம், வேற வழி இல்லை. காதில் ஒரு சூரியகாந்தி பூவையோ ஒரு செம்பருத்தி பூவையோ வைத்துக்கொண்டு நம்புவது அவர்களது கட்சிக்கு ரொம்ப நல்லது. இருநூத்தி இருபத்தெட்டு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு முன்னூத்தி பதினெட்டு ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது போதிய ஆதாரம் நிரூபிக்கப்படவில்லை என்று கூறி குற்றவாளிகளை விடுதலை செய்துவிட்டு பணி ஓய்வு பெறுவது என்பது எல்லா ஜட்ஜுகளுக்கும் வாய்க்காது கண்ணு. அந்த அதிர்ஷ்டம். விழுப்புரத்திலிருந்து வழக்கை வேலூருக்கு மாற்றும் அதிர்ஷ்டமும் எல்லோருக்கும் கிடைத்து விடாது. அதுக்கெல்லாம் பொன்முடி மாதிரி புண்ணியம் செஞ்சிருக்கணும் ஐயா, தெரியுதா? பொன்முடியின் சம்பாத்தியத்தில் உள்ள சேவிங்ஸ் எண்பத்தி மூணு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தாறு ரூபா நாற்பத்தெட்டு நயா பைசா.
ஆனால் வாங்கிய சொத்தின் மதிப்போ மூன்று கோடியே தொண்ணூத்தோரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு ரூபா நாற்பத்தஞ்சு பைசா. இவரது சேவிங்ஸை கழித்தால் மூன்று கோடியே தொண்ணூத்தி ஒன்று லட்சத்து தொண்ணூத்தி மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு ரூபா நாற்பத்தஞ்சு பைசா அதிகப்படியாக கொள்ளையடித்து இருக்கிறார் என்று கோர்ட்டு சொல்லுகிறது. சோர்ஸ் ஆஃப் இன்கம் காட்ட வேணுமா இல்லையா? மேஜைக்கடியில் வாங்கணும்னு சொல்ல முடியுமா தைரியமா? என்னப்பா இவ்வளவு கம்மியா சம்பாதிச்சிருக்கிறதா சொல்றிய என்று நீங்கள் கேட்க நினைப்பது எனக்கு புரிகிறது. இது பொன்முடி ஒரு பப்ளிக் சர்வெண்டாக இருந்து பதிமூணு அஞ்சு தொண்ணூத்தாறுல இருந்து இருபத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் மக்கள் பணி ஆற்றி சம்பாதித்த கணக்கு மட்டும்தான். இன்னும் நாலஞ்சு வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. அதன் தீர்ப்பு வரும்போது வயசாயிடுச்சுங்க, தண்டனையை குறைச்சி கொடுங்க என்று அவர்கள் கேட்கலாம். நீதிபதியும் அதை கொடுக்கலாம். அந்த மாதிரி நீ நீதிபதிகளைத்தான் இப்ப தேடிக்கிட்டு அலைகிறாங்க. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சா சொல்லுங்க, பாவம் பொழைச்சி போகட்டுமே அந்த நீதிபதிகள். ஊழலுக்கு எதிராக குரல் எழுப்பி ஊழலை டெங்கு சனாதனம் போல ஒழிக்கத்தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம். அப்படியே தான் ஆட்சி நடத்தி கொண்டு இருக்கிறோம். அதை நீதிமன்றங்கள் கேட்கும் அளவுக்கு உரக்க சொல்லிக் கொள்கிறோம். கல்வி நிறுவனங்கள் நடத்தி டொனேஷன் வாங்கித்தான் இவ்வளவு நிதி வந்துச்சியா, அதுக்கான ரசீதுகளை காட்டியும் வருமான வரித்துறை நம்ப மறுக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அநியாயமா எங்க மேல வழக்க போட்டு எங்களை அவமானப்படுத்தி இருக்காங்க என்ற உண்மை மகிழ்ச்சியாக இருக்கும் தமிழக மக்களுக்கு மட்டும்தான் தெரியும். என் பொஞ்சாதி வருமானத்தை ஏன் வருமானம்னு சொல்றாங்க ஐயா. எந்த வீட்லயாவது பொஞ்சாதி கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை புருஷனுக்கு கொடுப்பாங்களா? அது புருஷனுக்கு தான் போய் சேரணும்னு சொல்லுவாங்களா? அது புருஷனோட உரிமை அப்படின்னு சொல்லுவாங்களா? அது பெண் அடிமைத்தனம் இல்லையா? சீ, பொஞ்சாதி சம்பாதிச்ச காசை நெருப்பா நினைக்கிறவன் நானு. என்னை சம்பாதிக்கவே தெரியாத தற்குறின்னு நினைச்சீங்களா? இது புரியாம என் பொஞ்சாதியோட எண்பது ஏக்கர் நிலத்துல அவங்க சம்பாதிச்சதை போய் என்னுடைய வருமானம் என்று சொன்னதை கேட்டு வேலூர் ஜட்ஜுக்கே கோபம் வந்துருச்சு. என்ன விடுதலை பண்ணிட்டாங்க அப்படின்னா பார்த்துக்கோங்களேன், அவங்க மனம் எவ்வளவு நொந்து போய் இந்த தீர்ப்பை கொடுத்துருப்பாங்க. கொஞ்சமாவது நினைச்சு பார்த்தீங்களா அதை? உடனே ஒரு மாதத்துல ரிட்டையர் ஆக போகிற ஜட்ஜை இப்படியா மனசு நோக வைக்கிறது? உங்களுக்கெல்லாம் இரக்கமே இல்லையாடா? இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாக ஒரு வழக்குன்னு அவங்க கடைசியில கண்டுபிடிச்சிட்டாங்க ஐயா. மகுவா மொய்த்ரா மாதிரி அவங்களுக்கும் கண்ணு இருக்குல்ல, கண்ணை புதுக்கி பார்க்க மாட்டாங்களா என்ன? இதை ஊடகங்கள் ஊதி பெருசாக்க பார்த்துச்சு. நல்ல வேளை என்கிட்ட டைகர் பிஸ்கட் நிறைய இருந்ததால அதை தடுத்துட்டோம்.
நீதி தோத்தாலும் கடைசியில தர்மமே வெல்லும் என்பது எனக்கு தெரியாதா? திராவிட குஞ்சுக்கு நீதி புக்கெல்லாம் நானும் படிச்சிருக்கேன் ஐயா. இனி டெல்லி தர்மதுரையில் நினைச்சா தர்மம் எங்களுக்கு மீண்டும் வெல்லும் என்று நிரூபித்து காட்டுவோம். நீங்க வேணா பொறுத்திருந்து பாருங்க, தர்மதுரை பொன்முடியே வெல்லுவார். அப்ப நான் மீண்டும் வருவேன். வரட்டா? jai hind.